குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேன் என் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஜூலை மாதம் துலா ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்தலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்கு அப்படின்னா அது எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதுக்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் தெளிவாக விரிவாக அந்த பதிவில் பார்த்துடலாம். இது ஒவ்வொரு டாபிக் வைஸ் பார்த்துடலாம். அதாவது ஜூலை மாதத்தில் துளாராசி அன்பர்கள் சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்க போகுது, வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு, அதே போல் உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்க போகுது, படிப்பு எப்படி இருக்க போகுது, தொழில் வாய்ப்புகள் எப்படி இருக்க போகுது, பொருளாதார முன்னேற்றம் எப்படி இருக்க போகுது, திருமண வாழ்க்கை அப்படிங்கிற விஷயம் எப்படி இருக்க போகுது, குழந்தைகள் பற்றிய விவரங்கள் எப்படி இருக்க போகுது, ஏதாவது அதிர்ஷ்டம் இருக்குதா, சேமிக்க முடியுமா, பொருளாதார அமைப்புகள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக டாபிக் வைஸ் பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் துலா ராசிக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, ராசிக்கு 5ஆம் இடத்துல சனி பகவான் வக்ரமா இருக்காரு. ராசிக்கு 6ஆம் இடத்துல ராகு, ராசிக்கு 7ஆம் இடத்துல சந்திரனும் செவ்வாயும் இணைவு, ராசிக்கு 8ஆம் இடத்துல குரு பகவான், ராசிக்கு 7ஆம் இடத்துல சந்திரன் செவ்வாய் சந்திரமங்கல யோகத்தோட இருக்காங்க மாத துவக்கத்துல. ராசிக்கு 8ஆம் இடத்துல அஷ்டமத்துல குரு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு 9ஆம் இடத்துல சூரியனும் சுக்கிரனும் இணைவு. ராசிக்கு 10ஆம் இடத்துல புதன் பகவான் அமரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். ஸோ இந்த கிரக நிலைகளின் அடிப்படையில தான் இந்த மாதமானது துவங்குது. இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, 7/7/2024 அன்னைக்கு சுக்கிர பகவான், உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் 9ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். 7ஆம் தேதி 10ஆம் இடத்துக்கு சுக்கிர பகவான் வந்துட்டார் அப்படின்னா இந்த மாதம் முழுக்க 10ஆம் இடத்துல தான் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. செவ்வாயினுடைய பார்வை முதல் 12 நாட்களுக்கு 10ஆம் இடத்திற்கு இருக்கிறது குறிப்பிடத்தக்க விஷயமா பார்க்கப்படுது. அடுத்ததான் 12/7/2024 அன்னைக்கு அந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய இருக்கும் உங்க ராசிக்கு 2, 7க்கு அதிபதி, குடும்பஸ்தானத்திற்கு அதிபதி, வாழ்க்கை துணையை சொல்லக்கூடிய கலத்திர ஸ்தானத்திற்கு அதிபதி, அவர் வந்து ராசிக்கு 8ஆம் இடத்துல மறையிறார். 8ஆம் இடத்துல மறையிறது மட்டும் இல்லாம கூட குரு பகவானுடைய இணைவு. இப்போ குருவோட இந்த செவ்வாய் சேர்றது அப்படிங்கிறதும் அங்க குரு மங்கள யோகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களை ராசிக்கு அஷ்டமஸ்தானத்துல உருவாகக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. அடுத்ததான் 16ஆம் தேதி 16/7/2024 அன்னைக்கு சூரியன் உங்க ராசிக்கு 9ஆம் இடமான மிதுன ராசியிலிருந்து 10ஆம் இடமான கடக ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறார். 10ஆம் இடத்துல சூரியன் திக்பலம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை. சூரியன் முழுக்க பலம் அடையக்கூடிய ஒரு சூழல். துலா ராசிக்கு மட்டும் சூரியன் பலமாவார். அடுத்ததான் 19ஆம் தேதி புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்திற்கு அதிபதி, விரயஸ்தானத்திற்கு அதிபதி. அவர் வந்து ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்துக்குள்ள அமரக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. ஸோ இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். இதனால என்னென்ன மாற்றங்கள் நடக்குது அப்படிங்கிறத ஒவ்வொரு டாப்பிக்காக பார்த்துடலாம். முதல்ல சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்க போகுது? சுயதொழில் அப்படின்னு சொல்லும் போதே 10ஆம் பாவம். 10ஆம் பாவத்தில் யார் இருக்காங்க, அந்த அதிபதியினுடைய பலம் பலவீனத்தை பொறுத்து துலா ராசிக்கு சுயதொழில் அப்படிங்கிறது சொல்லக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுது. அப்போ 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல சுபகிரகங்களுடைய பார்வை ஏதாவது இருக்கான்னா கண்டிப்பாக கிடையாது. முதல் 12 நாட்களுக்கு செவ்வாயினுடைய பார்வை 10ஆம் இடத்துக்கு இருக்குது. புதன் அங்கே முதல் 19 நாட்களுக்கு அமரக்கூடிய ஒரு சூழ்நிலை. அப்போ 9க்கு அதிபதி 10ஆம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல விஷயம். ஒரு தர்ம கர்மாதிபதி யோகம். தர்மஸ்தானத்திற்கு அதிபதி கர்மஸ்தானத்தில் அமர்வது தர்ம கர்மாதிபதி யோகம். ஸோ அந்த யோகம் முதல் 19 நாட்களுக்கு உங்களுக்கு உண்டு. அப்போ தொழிலில் சின்ன சின்ன அலைச்சல்கள், டென்ஷன், ப்ரெஷர் இருந்தாலும், ஏன்னா அவரே 12 கூடியவர் புதன், அலைச்சல் டென்ஷன் ப்ரெஷர் இருந்தாலும் தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படிங்கிறது என்ன செய்யும்னா உங்களை தொழிலில் ஒரு உயரத்தில் கொண்டு போய் உட்கார வைக்கும், வாடிக்கையாளர் எண்ணிக்கை அதிகரிக்க வைக்கும், கண்டிப்பாக நல்ல ஃப்ளோ ஆகும். உங்களுடைய ஆளுமையை, உங்களுடைய அதிகாரத்தை மிகச்சரியாக பயன்படுத்தி தொழிலில் என்னென்ன விஷயங்களை செய்து முன்னேற்றம் அடையணுமோ அத்தனை விஷயங்களையும் செய்வீங்க. கரெக்டாக 7/7/2024 அன்னைக்கு அந்த சுக்கிர பகவான் உங்களுடைய ராசி அதிபதி 10ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆயிடுவார். நீங்களே 10ஆம் இடத்துக்கு போறீங்க அப்படிங்கும்போது தொழிலை தேடி ஓடக்கூடிய ஒரு சூழ்நிலை. நிறைய நபர்கள் சுயதொழிலை வந்து இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும், இல்லை சுயதொழிலில் ஏதாவது புதுசாக ஆட் பண்ணணும், இந்த விஷயத்தையும் சேர்த்து செய்யலாம், இல்லை ஆல்ரெடி ஒரு தொழில் இருக்குது இன்னொன்று கூட ஏதாவது தொழில் ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் இந்த காலகட்டம் மனசுக்குள்ளே வந்துடும். முழுக்க முழுக்க தொழில் சிந்தனை அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. தொழிலில் உங்களை மிஞ்சறதுக்கு யாரும் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு சம்பவங்களை ஈஸியாக செய்துடுவீங்க. ஸோ அது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு அமைப்பு தான். உங்களுடைய சுய ஜாதகத்தில் சுக்கிரனுடைய தசாபுத்தியோ அல்லது புதனுடைய தசாபுத்தியோ நடந்துட்டு இருந்ததுன்னா முதல் 19 நாட்களுக்கு சூப்பர். என்ன நடந்தாலும் வெற்றி உங்கள் பக்கம்தான், பயப்படவே வேண்டாம். தைரியமாக துணிஞ்சு இறங்கலாம். கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுத்தே தீரும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. 10ஆம் இடத்த அதிபதி சந்திரன், அவர் எப்பவுமே வேகமாக நகரக்கூடிய கிரகம். எப்பவுமே சுறுசுறுப்பாக வேலையில் ரொம்ப வேகமாக அடுத்தென்ன அடுத்தென்னு தேடி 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 செய்துட்டு இருக்கக்கூடிய பண்பு உங்கள்கிட்ட இருக்கும் இயல்பாகவே.
கூடவே இந்த 9, 10 தொடர்பு 10ஆம் இடத்துல ஏற்படுறது அப்படிங்கிறது நல்ல அமைப்பு தான். சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு எந்த கவலையும் இல்லை. கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக நல்லபடியாக இருக்கும். என்ன லக்ஸுரியாகவே கொண்டு போவீங்க. உங்களுடைய திட்டம், சிந்தனை அனைத்துமே வெற்றியை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். பாருங்க, அஷ்டமாதிபதி அப்படிங்கிற சுக்கிரன் 10ஆம் இடத்துக்கு வந்து உட்கார்றாரு. அவரே ராசிக்குடையவரும் கூட. அப்போ தொழிலை தொட்டு பிரச்சனைகள் வருமானா கண்டிப்பாக வரும். அஷ்டமாதிபதி 10ல் இருக்கார் இல்லையா, கண்டிப்பாக வரும். ஆனால் அதெல்லாம் சமாளிச்சிடலாம். அந்த பிரச்சனை உங்களை ஒரு கட்டத்துக்கு மேலே உயர்த்துமே தவிர கீழே தள்ளாது. ஸோ கவலை வேண்டாம். இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு நினச்சி வருத்தப்பட வேண்டாம். கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை உண்டாக்கி தரும். வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, 6ஆம் இடத்துல ராகு. 6ஆம் இடத்துல ராகு இருந்ததுன்னா வேலையில ஒரு இடத்துல இருந்து இயங்க முடியாம நிறைய இடங்கள் மாறி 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 போய் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை சொல்கிறது. கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், டென்ஷன் ப்ரெஷர் எல்லாம் இருக்கும் வேலையில. எதிரிகள் யாராவது அப்படின்னு இருக்கிறாங்க, நம்ம கண்ணுக்கு தெரிஞ்ச எதிரிகள் யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்கள சூப்பராக சமாளிச்சிடுவோம். அவங்கள ஈஸியாக அவங்கள மேனேஜ் பண்ணி கொண்டு வந்துடுவோம். அதில் எந்த மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லை. அதே போல் உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய வேலையாட்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள எப்படி வேலை வாங்கணும், என்ன செஞ்சால் அவங்ககிட்ட என்ன அவுட்புட் கிடைக்கும் அப்படிங்கிறத பக்காவாக பிளான் பண்ணி அழகாக வேலை வாங்கக்கூடிய தன்மையை உங்கள் இந்த காலகட்டம் உங்கள்கிட்ட பார்க்க முடியும். கூட இருக்கிறவங்களாம் உங்களை பார்த்து வியந்துருவாங்க, எப்படி இவ்வளோ டைமில் இது முடிச்சு கொடுக்க முடியும்னு நினைக்கல, ஆனால் ரொம்ப சிம்பிளாக முடிச்சுட்டு அப்படின்னா அப்படின்னு சொல்லி உங்களுடைய வேலை திறமையை பார்த்து கொஞ்சம் பாராட்டவும் செய்வாங்க அப்படிங்கிறது சொல்லுது. என்ன கண்ணுக்கு தெரியாத எதிர்ப்புகள் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. அதை பற்றி ஒன்றும் கவலையே பட வேண்டாம். அதை பற்றி கவலையே பட வேண்டாம். ஆனால் கண்ணுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ இருக்கிற எதிர்ப்புகளை ஜெயிக்கிறதுக்கு உண்டான தன்மை உங்களுக்கு உண்டு. ஆனால் 6க்குடையவர் 8ஆம் பாவத்தில் இருக்கிறதுனால வேலை தொட்டு ஒரு அழுத்தம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும் மனசுக்குள்ள. இந்த வேலையை விட்டுட்டு அடுத்த வேலைக்கு போகலாமா, அதை செய்யலாமா, இதை செய்யலாமா, கொஞ்சம் சம்பளம் கம்மியாக வருது, வேறு சம்பளம் வர்ற மாதிரி பார்க்கலாமா பிடிக்கலாமா அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டம் அழுத்தம் மனசுக்குள்ள அதிகமாக இருந்துகிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை தான் சொல்லுது. ஸோ அது இருந்தாலும் இந்த காலகட்டம் வேலையும் உங்களுக்கு நன்றாகவே இருக்கும். சின்ன சின்ன அலைச்சல்கள் டென்ஷனோட. ஏன்னா 6ஆம் இடத்துல இருக்கிறது ஒரு பாவகிரக ராகு, அலைச்சலை தரக்கூடிய கிரகம். ஓகே, அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா உறவு நிலை எப்படி இருக்கும்னா, உறவுகள்கிட்ட கொஞ்சம் கசப்பான அனுபவங்கள் தான் இருக்கும். கொஞ்சம் அவங்கள அனுசரித்து போகணும். நம்ம ஒரு விஷயத்தை சொல்லுவோம், அவங்க அப்படியே ஆப்போசிட்டாக நடந்துக்குவாங்க. அவங்க பிடிவாதமாகவே இருப்பாங்க. நம்ம என்னதான் சொன்னாலும் புரிஞ்சுக்கிற மனநிலைமை பக்குவம் அவங்ககிட்ட இருக்காது அப்படிங்கிறது புரிஞ்சுக்கோங்க. உறவுகள்கிட்ட கொஞ்சம் விலகியே இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை துலாத்திற்கு உண்டு.
அடுத்ததாக பார்த்துட்டா படிப்பு அப்படிங்கிற விஷயம் எப்படி இருக்க போகுது. 4ஆம் அதிபதி 5ல வக்கரமா இருக்கிறார். 2ஆம் அதிபதி செவ்வாய் முதல் 12 நாட்களுக்கு 7ல இருந்து பலமாகிறார். அதன் பின்பு 8ஆம் பாவத்துக்கு பயிற்சியாளர். ஆனால் குருவோட தான் சேர்றாரு. 2ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. குருவோட பார்வையும் 2ஆம் இடத்துக்கும் 4ஆம் இடத்துக்கும் இருக்கு. இப்போ படிப்பில் எந்த விதமான தடைகளும் இல்லை, எந்த பிரச்சனைகளும் இல்லை, ஸ்மூத்தாக போகும். பல பிரச்சனை விளையாடுற நேரத்துக்கு விளையாடுவாங்க, படிக்கிற நேரத்துக்கு படிப்பாங்க, டைம் பாஸ் பண்ணுற நேரத்துக்கு டைம் பாஸ் பண்ணுவாங்க. தொந்தரவுகள் எதுவும் இருக்காது. நல்ல நண்பர்களுடைய சேர்க்கை எல்லாமே இருக்கும். நல்ல தொந்தரவுகள் இல்லை. பாருங்க, உடல் ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லும்போது எல்லாமே எனக்கு நல்லா இருக்கு அப்படிங்கிறத முதல்ல மனசுல நினைச்சிடணும். ஏன்னா 5ஆம் இடத்துல ஒரு வக்ர கிரகம் உட்காந்துருக்குது அப்படிங்கும்போது எது இல்லையோ அதை தான் இருக்குதுன்னு நினைச்சு நம்ம குழம்பி போயிடுவோம். ஸோ அந்த குழப்பத்திற்கு காரணம் 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய வக்ர கிரகம். ஸோ அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நம்மளுக்கு ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் இருந்தாலே போதுமான பகுதி நோய் உங்களை அண்டாது. ஆனால் அந்த வக்ரம் பெற்ற கிரகம் பலமாக தான் மூலத்திரிகோண வீட்டில் தான் இருக்கிறார். தொந்தரவு இல்லை. நோய் பிரச்சனைகள் இருந்தாலும் சரியாயிடும். இனிமேலும் அது வராமல் பார்த்துக்கிறதுக்கு உண்டான ரெமெடிஸும் இப்போவே அந்த உணவுகள்லையும் மாத்திரைகள்லையும் நீங்கள் எடுத்துக்குவீங்க. ஸோ அதுவும் பெரிய தொந்தரவுகளை சொல்லலை. 4ஆம் இடத்துக்கு குரு பார்வை இருக்கிறதுனால குரு என்னதான் 3 6க்கு அதிபதியாக இருந்தாலும் 4ஆம் இடத்தை பார்க்கறது அப்படிங்கிறது உடல் ஆரோக்கியத்தை மேன்மைப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம்தான், குறை கூற இல்லை. பொருளாதார மேன்மை அப்படிங்கிறது 2 கூடி 8ஆம் இடத்துக்கு போறாரு 12ஆம் தேதிக்கு மேலே. கவனமாக இருக்கணும். அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன் ஆச்சா போச்சா அப்படி இப்படின்னு சொல்லி பேசினாலே கையில் இருக்கிற காசு விரயமாயிடும். இல்லை தேவையில்லாமல் கோபத்துலேயோ சந்தோஷத்துலேயோ வாக்கு கொடுத்துருவோம். நான் இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு இப்போ வந்து வாக்கு கொடுத்துருவோம். நாங்கள் இப்போ கையில் காசு இருக்காது. கடன் வாங்கி நீங்கள் சொன்ன வாக்கை காப்பாற்றுற மாதிரியான ஒரு சூழ்நிலை இந்த மாதத்தில் வந்துடும். அவசரப்பட்டு உணர்ச்சி வசப்பட்டு வாக்கு கொடுக்க வேணாம். இல்லை கையில் இருக்கிற டக்குன்னு தூக்கி கொடுக்கறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாது. அதே போல் வந்து என்ன சொல்கிறதுன்னா, நம்பிக்கை தனம் இல்லாத ஒரு விஷயங்களுக்குள்ள இன்டர்ஃபியர் ஆகக்கூடாது. நிறைய ஸ்கேம் நடக்குது. ஸோ அப்போ உங்கள் கையில் இருக்கிற காசு பணம் கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. கணவன் மனைவிக்குள்ளே எப்படி இருக்க போகுது அப்படின்னா இங்கே தான் மெயின் பிக்சரே இருக்குது. ராசி அதிபதி 10க்கு போயாச்சு. 12ஆம் அதிபதி 11ஆம் பாவத்துக்கு வந்துடுவார் மாச கடைசியில். அவர் 10ஆம் இடத்துலையும் இருக்காரு. அப்போது தொழில் வேலை தொழில் வேலை அப்படின்னு நினச்சிட்டு அதில் இருக்கிற அலைச்சல் டென்ஷன் ப்ரெஷரையே பார்த்துக்கிட்டே இருப்போம். குடும்பத்தை மறந்துடுவோம், குழந்தைகளை மறந்துடுவோம், கணவன் மனைவி உறவை மறந்துடுவோம். ஸோ இதனால் என்ன ஆகுது அப்படின்னா உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு கணவன் மனைவிக்குள்ளே சின்னதாக ஒரு வெறுப்பு தட்ட ஆரம்பிக்கும். அந்த வெறுப்பு அதிகரிக்கும் விதமாக 7ஆம் அதிபதியான செவ்வாய் 8ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அங்கே குரு கூட சேர்றார். இந்த லக்னத்திற்கு செவ்வாயும் குருவும் இணைவது நன்மை அல்ல.
இது என்ன ஆகுதுன்னா, எரியறதியில் எண்ணெய் ஊற்றுற மாதிரி ஆல்ரெடி கொஞ்சம் கொஞ்சமாக இருந்த பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனையை அதிகப்படுத்துறதுக்கு உண்டான வழியை செய்யுது. சப்போஸ் உங்களுடைய சுய ஜாதகத்தில் செவ்வாயினுடைய தசாபுத்தி நடந்துட்டு இருந்ததுன்னா ரொம்ப ரொம்ப கவனம். அதுவும் பெண்களாக இருக்கும் பட்சத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. உணவுல கவனம் வேணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. கணவன் மனைவிக்குள்ளே எந்த அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிப்போங்க, தப்பு இல்லை. நம்மளை அறியாமல் நம்ம கோவப்பட்டுருவோம். நம்மளை அறியாமல் நம்ம கோவப்பட்டு வார்த்தைகளை கொட்டிடுவோம். ஸோ அதனால் சங்கடங்கள் மனசுக்குள்ள, ஆள் மனசுக்குள்ளே வந்துடும். என்னதான் வெளியில காட்டலனாலும் ஆள் மனசுக்குள்ள வேதனைப்பட்டுட்டு தான் இருப்பாங்க நம்மளுடைய வாழ்க்கை துணை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஸோ கொஞ்சம் பிடிமானம் தேவைப்படக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. எந்த அளவுக்கு வேலையில் கவனம் செலுத்துறீங்களோ அதே அளவுக்கு குடும்பத்துக்கும் குழந்தைகளுக்கும் வாழ்க்கை துணைக்கும் கவனம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுல மறக்காமல் இருந்தால் போதுமானது. அந்த விஷயத்தை மறக்காமல் இருந்தாலே போதுமானது. ஓகே, இப்போ பொருளாதார நிலைகள் அப்படின்னு பார்க்கும்போது குரு பார்வை என்னதான் இரண்டாம் பாவத்துக்கு இருந்தாலும் அவர் 3 6க்கு அதிபதி இல்லையா? அதனால பொருளாதாரம் குறைய வாய்ப்புகள் குறைவு. ஆனால் பெருசாக வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறது சொல்லுது. ஸோ அதை கொஞ்சம் கவனிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. இப்போ நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இந்த மாதத்தில் இருந்தாலும் சின்ன சின்ன நெகட்டிவ்கள் இருக்கு இல்லையா? அந்த நெகட்டிவை பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு செய்துட்டு வர்றது நல்லது. காவல் தெய்வம்னா கருப்புராயன் சுடலமாட அந்த மாதிரி காவல் தெய்வ வழிபாடு செய்துட்டு வர்றது நல்லது. காவல் தெய்வத்துக்கு 2 நல்லெண்ணெய் தெய்வம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடு செய்யறது நல்லது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.